யூதரல்லாத ஒரு கிரேக்க பெண்மணி தீய ஆவியின் பிடியிலிருந்து தனது மகளை விடுவிக்க சொல்லி இயேசுவிடம் கெஞ்சி மன்றாடுகிறார். அவருடைய ஆழமான விசுவாசத்தை உலகிற்கு கொண்டு வரவே இயேசு அவரை சோதித்தருகிறார். நான் இஸ்ராயேல் மக்களுக்காக வந்தவன், பிள்ளைகள் உணவை எடுத்து நாய்களுக்கு போட முடியாது. பழமைவாத யூதர்கள் யூதரல்லாதவரையெல்லாம் இழிவாக தான் எண்ணினார்கள். அவர்களுக்கு அன்பு இல்லை, அவர்களுக்கு விசுவாச நம்பிக்கை இல்லை, கடவுள் இல்லை என்றெல்லாம் இழித்துரைத்தார்கள். ஆனால் இந்த பெண்மணி இயேசுவின் மீது நம்பிக்கை ஆழமாக வைத்திருக்கிறார் என்பதை இயேசு உணர்ந்து அதை வெளிக்கொணர்வதற்காக அவரை சோதிக்கிறார். ஆனால் அந்த பெண்மணி தனது ஆழமான விசுவாசத்தை மேசையிலிருந்து கீழே வரும் துண்டுகளை நாய்கள் தின்னுமே என்கிறார். அதே போல எனக்கு இரங்கும், என் மகளுக்கு இரங்கும் என்று வெளிப்படுத்துகிறார். இயேசுவின் வல்லமை மீது ஆழமான நம்பிக்கை இருக்கிற பொழுது அது நலம் தரும். அந்த பற்று நம் உள்ளத்திலிருந்து வர வேண்டும். இந்த கிரேக்க பெண்ணுக்கு இருந்தது, நமக்கு இருக்கிறதா என்று யோசித்து பார்த்துக் கொள்வோம். பாவ மன்னிப்பும் நலமும் குணமும் கடவுளிடமிருந்து வருகின்ற கொடைகள் பெற்றுக்கொள்ள இயேசுவிடம் சரணடைவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.